எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் ஆறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். முதல் கேள்வி, சியாச்சினின் முதல் இராணுவ பெண் மருத்துவ அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Geetika Kaul. So இப்போ சியாச்சின்ல முதல் இராணுவ பெண் மருத்துவ அதிகாரியாக கீதிகா கவுல் என்பவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. In first woman army doctor deployed in Siachen. கவனிங்க, சியாச்சின் அப்படிங்கிறது உலகின் மிக உயரமான போர்க்களம். இப்போ இந்த சியாச்சின் இராணுவ பள்ளியில் பார்த்தீங்கன்னா முதல் பெண் மருத்துவ அதிகாரியாக கீதிகா கவுல் என்பவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. ரீசன் நியூஸ், இந்திய விமானப்படையின் தாக்குதல் பிரிவில் நியமிக்கப்பட்ட முதல் பெண் தளபதி யாருன்னா ஷாலிசா தாமி. அடுத்து ரயில்வே வாரியத்தின் தலைவராக பதவியேற்கக்கூடிய முதல் பெண் யாருன்னா ஜெயவர்மா சின்ஹா. இராணுவத்தின் மருத்துவ சேவை பிரிவு தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்ட முதல் பெண் யாருன்னா சாதனா சக்சனா நாயர் அப்படிங்கிறவங்க. நெக்ஸ்ட், பாகிஸ்தானுக்கான முதல் பெண் இந்திய தூதரக அதிகாரியாக கீதிகா ஸ்ரீவாஸ்தவா நியமிக்கப்பட்டிருக்காங்க. மணிப்பூர்ல முதல் பழங்குடியின பெண் நீதிபதியாக கொல்மை கைபுல் ஷில்லு கபூய் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கான கேள்வி, உலகின் மிக உயரமான போர் முனையான சியாச்சினில் பணியமர்த்தப்பட்ட முதல் பெண் இராணுவ அதிகாரி யார்? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இரண்டாவது கேள்வி, தெலுங்கானா மாநிலத்தின் புதிய முதல்வராக பொறுப்பேற்க உள்ளவர் யார்? Answer option A Revanth Reddy. So இப்போ தெலுங்கானா மாநிலத்தோட புதிய முதல்வராக ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து பொறுப்பேற்க இருக்காரு. Congress announces Revanth Reddy as C M of Telangana. So தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூற்றி பத்தொன்பது சட்டப்பேரவை தொகுதிகள் நடைபெற்றது. ஸோ இந்த நூற்றி பத்தொன்பது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் வந்து ரீசனாக நடைபெற்றது. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதிக இடங்களை கைப்பற்றி காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அதன்படி இப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரேவந்த் ரெட்டி வந்து தெலுங்கானா மாநிலத்தோட முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்காரு. ஸோ இந்த ரேவந்த் ரெட்டிக்கு வந்து தெலுங்கானா ஆளுநரான தமிழிசை சவுந்தரராஜன் தான் பதவி பிரமாணம் செய்து வைக்க இருக்காங்க. மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த நாட்டுக்கு வேளாண் துறை நவீனமயமாக்கலுக்காக இந்தியா சார்பில் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பத்தி நான்கு கோடி கடனுதவி வழங்கப்பட உள்ளது? Answer option B Kenya. So இப்போ ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் வந்து வேளாண் துறை நவீனமயமாக்கலுக்காக இந்தியா சார்பில் இரண்டாயிரத்தி எண்பத்தி நான்கு கோடி வந்து அந்த நாட்டுக்கு கடனுதவி வழங்கப்பட இருக்கு. கவனிங்க, இப்போ ரீசெண்டாக கென்யா, கென்யாங்கிறது ஆப்பிரிக்க நாடு. இந்த கென்யாவோட அதிபரான வில்லியம் சமோய் ருடோ வந்து இப்போ நம்ம இந்தியாவுக்கு அரசு முறை பயணமாக வந்திருக்காரு. ஸோ இந்த நிலையில இப்போ கென்யாவில் வேளாண் துறை நவீனமயமாக்கலுக்காக நம்ம இந்தியா சார்பில் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பத்தி நான்கு கோடி கடனுதவி வழங்கப்பட இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி கென்யாவுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஐந்து ஒப்பந்தங்கள் கையொப்பமாயிருக்கு. ஸோ பாதுகாப்பு, வர்த்தகம், எரிசக்தி, எண்ம பொது உள்கட்டமைப்பு, சுகாதாரம் உள்ளிட்டவற்றில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துறதுக்காக கென்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஐந்து ஒப்பந்தங்கள் கையொப்பமாயிருக்கு. நெக்ஸ்ட், இந்த கென்யாவில் பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க வந்து சுமார் எண்பதாயிரம் பேர் வந்து வசிக்கிறாங்க.
ரீசன் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் துறையில் ஒத்துழைப்பை அதிகரித்து புதுமைகளை ஊக்குவிக்கிறதுக்காக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட், இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்புக்கு இடையே வந்து போர் நடைபெற்று வருது. ஸோ இந்த போர்னால அகதியாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு உதவுறதுக்காக பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிவாரண மற்றும் மீட்பு பணி முகமைக்கு இந்தியா வந்து இருபத்தி ஒரு கோடி நன்கொடை வழங்கியிருக்கு. அடுத்து பாரம்பரிய துணை மருத்துவ திட்டங்களில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துறதுக்காக உலக சுகாதார அமைப்போட ஆயுஷ் அமைச்சகம் வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. நாடு முழுக்க இருக்கக்கூடிய வகுப்பறைகளில் தேர்தல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தேர்தல் ஆணையத்துக்கும் மத்திய கல்வி அமைச்சகத்துக்கும் இடையே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அச்சகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிறந்த வார்த்தையாக டேஷ் வார்த்தையை தேர்வு செய்துள்ளது. Answer option A, rizz. So இப்போ ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அச்சகம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான சிறந்த வார்த்தையாக ரிஸ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து தேர்வு செஞ்சிருக்கு. Rizz named Oxford's word of twenty twenty three. கவனிங்க, இந்த ஆண்டுக்கான சிறந்த வார்த்தையாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அச்சகம் வந்து ரிஸ் அப்படிங்கிற வார்த்தையை தேர்வு செஞ்சிருக்கு. ரிஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கான விளக்கம் என்ன அப்படின்னா ஸ்டைல், வசீகரம் அல்லது கவர்ச்சியை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் ரிஸ் அப்படிங்கிறது. ஐந்தாவது கேள்வி, ஜூனியர் உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் பாயல் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தங்கம். ஸோ இப்போ ஆர்மேனியாவில் நடைபெற்று வரக்கூடிய ஜூனியர் உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் பாயல் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. Junior world boxing championship. So இப்போ ஆர்மேனியாவில் ஜூனியர் உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்று வருது. இந்த போட்டியில் மகளிருக்கான நாற்பத்தி எட்டு கிலோ பிரிவில் இந்திய வீராங்கனை பாயல் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு கிலோ மகளிருக்கான ஐம்பத்தி ரெண்டு கிலோ பிரிவில் இந்திய வீராங்கனை நிஷா வந்து தங்கம் வென்றிருக்காங்க. எழுபது கிலோ பிரிவில் அகான்ஷா வந்து தங்கம் வென்றிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு நடைபெற்ற இந்த ஜூனியர் உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா பார்த்தீங்கன்னா மூன்று தங்கப்பதக்கம், ஒன்பது வெள்ளி பதக்கம், ஐந்து வெண்கல பதக்கம் அப்படின்னு மொத்தமாக பதினேழு பதக்கங்களோட நிறைவு செஞ்சிருக்கு இந்த போட்டியை. ஆறாவது கேள்வி, மிக்ஜம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி, வலிமை. ஸோ சமீபத்தில் வங்கக்கடலில் உருவான புயலோட பேர் தான் மிக்ஜம். மிக்ஜம் அப்படின்னா வலிமை அப்படிங்கிறது மீனிங். கவனிங்க, மிக்ஜம். ஸோ சமீபத்தில் வங்கக்கடலில் உருவான புயலுக்கு வைக்கப்பட்ட பேர் தான் மிக்ஜம். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடியே இதை பற்றி பார்த்துருப்போம் கரண்ட் அஃபேர்ஸில். ஸோ அப்போ மைச்சாங் புயல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பிட்டிருப்போம். ஸோ ஒரு சில சோர்ஸில் மைச்சாங் புயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஒரு சில சோர்ஸில் மிக்ஜம் புயல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த மிக்ஜம் புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது அப்படின்னா மியான்மர். மிக்ஜம் அப்படிங்கிறதோட மீனிங் என்ன அப்படின்னா வலிமை. ஸோ இந்த மிக்ஜம் புயல் வந்து வங்கக்கடலில் உருவான தீவிர புயல். ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த மிக்ஜம் புயல் பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தின் பாபட்லா பகுதியில் கரையை கடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், சமீபத்தில் உருவான மித்திலி புயலுக்கு மாலத்தீவு பெயர் வச்சிருக்கு. தேஜ் புயலுக்கு இந்தியா பெயர் வச்சிருக்கு. ஹாமூன் புயலுக்கு ஈரான் நாடு பெயர் வச்சிருக்கு. மோகா புயலுக்கு ஏமன் நாடும், பைபர்ஜாய் புயலுக்கு வங்கதேச நாடும் பெயர் வச்சிருக்கு.
ஏழாவது கேள்வி, தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இந்தியாவின் பாதுகாப்பான நகரமாக எந்த நகரம் உள்ளது? Answer option C Kolkata. So மேற்கு வங்க மாநிலத்தின் கொல்கத்தா பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இந்தியாவின் பாதுகாப்பான நகரமாக இருக்கு. Kolkata is the safest city for the third year in row. கவனிங்க, இப்போ தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்ட அறிக்கைப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவின் பாதுகாப்பான நகரமாக கொல்கத்தா வந்து இப்போ தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இருக்கு. ஸோ இந்த தேசிய குற்ற ஆவண காப்பகம் பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்டிருக்கக்கூடிய பத்தொன்பது நகரங்களை ஒப்பிட்டு பார்த்து தான் இந்த தரவரிசையை வந்து வெளியிட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D Gopala Sundararaj. So இப்போ டிஎன்பிஎஸ்சி அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தோட புதிய செயலாளராக கோபால சுந்தரராஜ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. I A S officer Gopala Sundararaj has been appointed as the Secretary of Tamil Nadu Public Service Commission. கவனிங்க, இப்போ டிஎன்பிஎஸ்சியோட புதிய செயலாளராக ஐஏஎஸ் அதிகாரி கோபால சுந்தரராஜ் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஒன்பதாவது கேள்வி, சர்வதேச தன்னார்வ தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி டிசம்பர் ஐந்து. ஆண்டுதோறும் டிசம்பர் ஐந்தாம் தேதி தான் சர்வதேச தன்னார்வ தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இன்டர்நேஷனல் வாலண்டியர் டே, சர்வதேச தன்னார்வ தினம். ஸோ உலகம் முழுக்க தன்னார்வ சேவை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, அதே மாதிரி தன்னார்வ சேவைகளில் அவங்களுடைய நேரத்தையும் அவங்களுடைய ஆற்றலையும் செலவு செய்கிறத வந்து போற்றும் வகையில், அவங்கள ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் ஐந்தாம் தேதி இந்த சர்வதேச தன்னார்வ தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு இந்த தினத்திற்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா the power of everyone collective action if everyone did. The power of everyone collective action if everyone did அப்படிங்கிறது. பத்தாவது கேள்வி, உலக டிஜிட்டல் போட்டித்தன்மை தரவரிசை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி நாற்பத்தி ஒன்பதாவது இடம். ஸோ இந்த ஆண்டுக்கான உலக டிஜிட்டல் போட்டித்தன்மை தரவரிசையில் இந்தியா வந்து நாற்பத்தி ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. India ranks forty ninth in I M D's World Digital Competitiveness Ranking twenty twenty three. கவனிங்க, இப்போது சமீபத்தில் ஐஎம்டி அதாவது சர்வதேச மேலாண்மை மேம்பாட்டு நிறுவனம் வந்து இந்த ஆண்டுக்கான உலக டிஜிட்டல் போட்டித்தன்மை தரவரிசையை வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த தரவரிசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அறிவு, தொழில்நுட்பம், எதிர்காலம் இவற்றை அடிப்படையாக கொண்டு தான் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த தரவரிசையில் நம்ம இந்தியா வந்து நாற்பத்தி ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு, அமெரிக்கா வந்து முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த உலக டிஜிட்டல் போட்டித்தன்மை தரவரிசையில் இந்தியா வந்து நாற்பத்தி நான்காவது இடத்தை பிடிச்சிருந்தது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Google Pay, PhonePe, Paytm U P I எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
Short news. So இப்போது சமீபத்தில் மிசோரத்தில் இருக்கக்கூடிய நாற்பது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. ஸோ அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா மிசோ தேசிய முன்னணி கட்சியானது தோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ தோல்வி அடைந்த நிலையில் இப்போ அந்த கட்சியோட தலைவரான ஜோரம் தங்கா வந்து அந்த பதவியிலேருந்து விலகியிருக்காரு. நெக்ஸ்ட் மக்களவையில் பார்த்தீங்கன்னா மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தாக்கல் செஞ்ச வழக்குரைஞர்கள் சட்டத்திருத்த மசோதாவானது நிறைவேறியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நாடாளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில மாநிலங்களவையில் வந்து உறுப்பினராக இருந்து இப்போ சமீபத்தில் காலமானவங்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா M S Swaminathan M S Swaminathan அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரைக்கும் மாநிலங்களவையில் நியமன உறுப்பினராக ஆறு ஆண்டுகளுக்கு இருந்திருக்காரு. ஸோ இவர் சமீபத்தில் தான் காலமாக இருக்காரு. ஸோ எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெறுவதற்கு பெரும் பங்காற்றிருக்காரு. ஸோ இவர் வந்து பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுல பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ரமோன் மகசேசி விருது வழங்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பத்ம பூஷன் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு தான் முதன்முறையாக உலக உணவு பரிசு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையில் வந்து எம் எஸ் கில் அவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கு. ஸோ இவர் வந்து மறைந்த முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர். ரிவிஷன். முதல் கேள்வி, சியாச்சினின் முதல் இராணுவ பெண் மருத்துவ அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Geetika Kaul. இரண்டாவது கேள்வி, தெலுங்கானா மாநிலத்தின் புதிய முதல்வராக பொறுப்பேற்க உள்ளவர் யார்? Answer option A Revanth Reddy. மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த நாட்டுக்கு வேளாண் துறை நவீனமயமாக்கலுக்காக இந்தியா சார்பில் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பத்தி நான்கு கோடி கடனுதவி வழங்கப்பட உள்ளது? Answer option B Kenya. நான்காவது கேள்வி, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அச்சகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிறந்த வார்த்தையாக டேஷ் வார்த்தையை தேர்வு செய்துள்ளது. Answer option A rizz. Junior உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் பாயல் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். ஆறாவது கேள்வி, மிக்ஜம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி வலிமை. ஏழாவது கேள்வி, தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இந்தியாவின் பாதுகாப்பான நகரமாக எந்த நகரம் உள்ளது? Answer option C Kolkata. எட்டாவது கேள்வி, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D Gopala Sundararaj. ஒன்பதாவது கேள்வி, சர்வதேச தன்னார்வ தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி டிசம்பர் ஐந்து. பத்தாவது கேள்வி, உலக டிஜிட்டல் போட்டித்தன்மை தரவரிசை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி நாற்பத்தி ஒன்பது. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.